சிகப்பு கம்பளம் விரிச்சு தயாரா இருக்கிறேன், கம்யூனிஸ்ட் கட்சிகள் தாராளமா எங்க கூட்டணிக்கு வரலாம் அப்படின்னு வரவேற்று.
அற்புதமான ஆட்சி, நிறைய திட்டங்களை திரு ஸ்டாலின் கொண்டாந்துருக்காருன்னு கூட்டணி கட்சி தலைவர்களே உஷாராக இருங்க, உங்களுக்கு சீட்டெல்லாம் குறைச்சு விடுவாங்க, அப்புறம் வேற எங்க போக முடியும் நீங்க? எவ்வளவு அசிங்கப்பட்டுமா அந்த கூட்டணியில் இருக்க வேணும், எவ்வளவு அசிங்கப்பட்டுமா அந்த கூட்டணியில தொடர வேணும். சிந்திச்சு பாருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் எங்க கூட்டணியில் சேர்கின்றவர்களுக்கு ரத்தன கம்பளம் விரிச்சு வர இருக்கின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி.
இது வந்து ரத்தின கம்பளம் அல்ல, சிவப்பு கம்பளம் அல்ல, இது ஒரு வஞ்சக வலை. பாரதிய ஜனதா கட்சி இந்தியாவினுடைய கூட்டாட்சி நெறிமுறைகளுக்கு எதிராக செயல்படுகிற ஒரு கட்சி. அண்ணாவினுடைய பெயரால் கட்சியை நடத்துகிற திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிந்திருக்க வேண்டும்.
ம்.
தன்னுடைய கொள்கைகளை எல்லாம் கைவிட்டு, பெரியாரை கைவிட்டு, அண்ணாவை கைவிட்டு இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியோடு அவர் கைகோர்த்து நிற்பது சரிதானா?
ம். இருந்தும் கூட ஏன் திமுக கூட்டணி கட்சிகள் தங்கள்கிட்ட வரணும் வரணும்னு அதிமுக எதிர்பார்க்கிறாங்க?
அதிமுகவுக்கு தெரிந்திருக்கிறது, பாரதிய ஜனதா கட்சியோடு அணி சேர்வதே அவர்களுடைய வீழ்ச்சிக்கும் இது ஒரு காரணம். ஆனால் ஒன்று மட்டும் தெளிவு, பாரதிய ஜனதா கட்சியோடு அணி சேர்ந்த ஒரே காரணத்தினால் இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையில் இருக்கிற அதிமுகவிற்கு தோல்வியும் வீழ்ச்சியும் உறுதி.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் d raja அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார், கேட்கலாம். சார், இப்போ தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய நிறைய மாற்றங்களை நீங்க டெல்லியில இருந்து பார்த்துட்டு இருப்பீங்க. முக்கியமா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து சிகப்பு கம்பளம் விரிச்சு தயாரா இருக்கிறேன், கம்யூனிஸ்ட் கட்சிகள் தாராளமா எங்க கூட்டணிக்கு வரலாம் அப்படின்னு வரவேற்றிருக்கிறாரு. உங்களுடைய மாநில தலைமை மறுத்திருக்கிறாங்க. டெல்லி தலைமை இதை எப்படி பாக்குறீங்க?
மாநில தலைமை எடுத்திருக்கிற நிலைதான் டெல்லியில் இருக்கிற அகில இந்திய தலைமைக்கும் அதே நிலைதான்.
ம். ம்.
இதை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில தலைமை மட்டுமல்ல, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில தலைமையும் இதை நிராகரித்திருக்கிறது. இது வந்து ரத்தின கம்பளம் அல்ல, சிவப்பு கம்பளம் அல்ல, இது ஒரு வஞ்சக வலை என்றெல்லாம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள்.
ம்.
திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒன்றை அறிய வேண்டும். அவர் அதிமுகவினுடைய தலைவர் என்றாலும் அவர் அணி சேர்ந்திருப்பது மதவெறி பாசிஸ்ட் கொள்கைகளை தழுவி இருக்கிற பாரதிய ஜனதா கட்சி.
ம்.
பாரதிய ஜனதா கட்சி இந்தியாவினுடைய கூட்டாட்சி நெறிமுறைகளுக்கு எதிராக செயல்படுகிற ஒரு கட்சி, மாநில உரிமைகளுக்கு எதிராக செயல்படுகிற கட்சி. இதை அண்ணாவினுடைய பெயரால் கட்சியை நடத்துகிற திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிந்திருக்க வேண்டும். அவர் முன்னாள் முதலமைச்சர் கூட. மாநில உரிமைகள் எப்படியெல்லாம் பறிக்கப்படுகின்றன,
ஒருவேளை அவருக்கு விருப்பம் இல்லையோ, ஏதோ ஒரு நிர்பந்தத்தால தான் கூட்டணிக்கு போயிருக்கிறாரோ?
அது அவர்தான் விளக்க வேண்டும். அது நான் அவருடைய மனநிலை, அவருக்கு இருக்கிற நெருக்கடிகள் என்ன என்பதை நான் சொல்ல முடியாது. அவர் நெருக்கடி இருந்தாலும் அவர் போகலாமா?
இல்ல, ஏன் இந்த கேள்வி வருது?
அது தூக்கு கயிற்றை முத்தமிடுகிற பொழுது கூட பகத்சிங் இன்குலாப் ஜிந்தாபாத் என்று முழங்கியவன், இந்தியாவை விட்டு கொடுக்காதவன். இப்போ ஒரு கொள்கை நிலையில் உறுதியாக நிற்க வேண்டும். என்னதான் நெருக்கடி இருந்தாலும், என்னதான் உள்ளே அவருக்கு பிரச்சனை இருந்தாலும், தன்னுடைய கொள்கைகளை எல்லாம் கைவிட்டு, பெரியாரை கைவிட்டு, அண்ணாவை கைவிட்டு இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியோடு அவர் கைகோர்த்து நிற்பது சரிதானா? அதை தமிழ் மக்கள் நிராகரிக்கிறார்கள், தமிழ் மக்கள் அதை எதிர்க்கிறார்கள். அதனால் அவருக்கு ஒரு அச்சம் ஏற்பட்டிருக்கலாம். இதை நாம் பார்க்க வேண்டும்.
இப்போ டெல்லியில மத்தியில ஆட்சியில் இருக்கக்கூடிய பாஜக கூட இருக்கிறாங்க. நீங்க எல்லாம் தொடர்ச்சியா குற்றச்சாட்டுகள் முன்வைக்கிற மாதிரி அவங்ககிட்ட இடி இருக்கு, சிபிஐ இருக்கு, அத்தனையும் இருக்கு, பணபலம் இருக்கு, அதிகார பலம் இருக்கு. அப்படி இருந்தும் கூட ஏன் திமுக கூட்டணி கட்சிகள் தங்கள்கிட்ட வரணும் வரணும்னு அதிமுக எதிர்பார்க்கறாங்கன்னு நினைக்கிறீங்க?
அதிமுகவுக்கு தெரிந்திருக்கிறது, பாரதிய ஜனதா கட்சியோடு அணி சேர்வதே அவர்களுடைய தோல்விக்கும் அவர்களுடைய வீழ்ச்சிக்கும் இது ஒரு காரணம்.
இல்ல தெரிஞ்சே அப்புறம் ஏன் அதை பண்றாங்க அவங்க?
அது அவரை தான் கேட்க வேண்டும். தெரிந்தே அவர் செய்கிறார் என்றால் அவருக்கு ஏன் அதை செய்கிறார்? அவருக்கு இருக்கிற நிர்பந்தங்கள்.
இல்ல, எடப்பாடி பழனிசாமி மட்டும் இல்ல, அவங்க கட்சியில இருக்க மூத்த நிர்வாகிகள் அத்தனை பேருமே வந்து அதை ஆதரிக்கிறாங்க.
யாராக இருந்தாலும் அவர்களுக்கு இருக்கிற நெருக்கடியை அவர்கள் தான் விளக்க வேண்டும். ஆனால் ஒன்று மட்டும் தெளிவு, பாரதிய ஜனதா கட்சியோடு அணி சார்ந்த ஒரே காரணத்தினால் இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையில் இருக்கிற அதிமுகவிற்கு தோல்வியும் வீழ்ச்சியும் உறுதி என்பது அவர்கள் உணர்கிறார்கள்.
ஆனா
இன்றைக்கு தமிழ்நாட்டில் மதவெறி அரசியலை முன்வைக்கிற பாரதிய ஜனதா கட்சிக்கு இடமில்லை என்று தமிழ் மக்கள் இன்றைக்கு ஒரு உறுதிப்பாட்டை வெளிப்படுத்துகிறார்கள்.
நீங்க இப்படி சொல்றீங்க, ஆனா எதிர்த்தரப்புல இருக்கக்கூடிய அதிமுகவும் சரி பாஜகவும் சரி திமுக கூட்டணியில தான் பிரச்சனை, சிபிஎம் கூட, CPI கூட, விடுதலை சிறுத்தைகள் கூட, காங்கிரஸ் கூட
அப்படி பிரச்சனை இருப்பதாக நான் அறியவில்லை. எங்களுடைய தலைமையும் சொன்னதில்லை. திமுக கூட்டணி இன்றளவு உறுதியான கூட்டணியாக இருக்கிறது. கொள்கை அடிப்படையிலான ஒரு கூட்டணியாக இருக்கிறது. அதிமுக பாஜக மாதிரியா அல்ல, திமுக தலைமையிலான கூட்டணி ஒரு கொள்கை அடிப்படையிலான கூட்டணி, மாநில நலன்கள் மாநில உரிமைகளை காப்பாற்றுவதற்கான ஒரு கூட்டணி, மக்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கான ஒரு கூட்டணி, அல்ல தமிழ் மொழியை காப்பாற்றுவதற்கான ஒரு கூட்டணி என்று கொள்கை ரீதியான ஒரு கூட்டணியாகத்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் இருக்கிற கூட்டணி, திரு ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் இருக்கிற கூட்டணி இருக்கிறது. அதை மற்ற பாஜக அதிமுக கூட்டணியை அப்படி சொல்ல முடியாது. அவர்கள் ஏதோ அதிகாரத்தை கைப்பற்றி கொள்ள வேண்டும் என்ற ஒரு நப்பாசையில், ஒரு பகல் கனவில் அவர்கள் இன்றைக்கு அணி சேர்ந்து நிற்கிறார்.
ஆனா திமுக கூட்டணியில ஒரு விதமான தேர்தல் நெருங்க நெருங்க ஒரு விதமான சலசலப்பு இருக்கிறத பார்க்க முடியுது. இப்ப காங்கிரஸ் கட்சி கூட காமராஜர் பத்தி திருச்சி சிவா அவர்கள் பேசிட்டாருன்னு சொல்ற விஷயங்களாகட்டும்.
தேர்தல் என்று வருகிற பொழுது சில நேரங்களில் சில பிரச்சனைகள் வரலாம். அதே அந்த பிரச்சனைகளே கூட்டணியை வீழ்த்தி விட முடியும், பிளவினை உண்டாக்கி விட முடியும் என்று நம்புவது கூடாது.
ஆனா திமுக
நான் அதை தெளிவுபடுத்தி விடுகிறேன். சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடும். ஏனென்றால் எல்லா கட்சிகளும் தனித்தனி கட்சிகள், எல்லா கட்சிகளும் தனித்தனியான கட்சிகள். அவர்களுடைய கட்சியினுடைய வளர்ச்சியில் அக்கறையோடு எல்லா கட்சிகளும் செயல்படுகிறார்கள். அப்படி இருக்கிற நேரத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். அவையெல்லாம் பேசி தீர்க்கப்படும். அதை ஒரு முரண்பாடாகவோ அல்லது பிளவுக்கான காரணமாகவோ கருதுவது கூடாது.
இப்போ இந்த காங்கிரஸ் தலைவர்கள் திமுக மீது வெளிப்படையா அவங்க வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த தாக்குதல் அப்படின்றது வந்து எந்த அளவுக்கு கூட்டணியில பாதிப்புகளை ஏற்படுத்தும்?
அது காங்கிரஸ்,
ஏன்னா அவங்க பேசக்கூடிய வார்த்தைகள் அப்படின்றது வந்து நேரடியா கலைஞர் அவர்களையும் காங்கிரஸ்,
நீங்கள் காங்கிரஸ் பேசுவது என்ன என்பது எனக்கு தெரியாது.
ஏன்னா உங்க கூட்டணியில தானே இருக்காங்க, நீங்க எல்லாருமே இந்தியா கூட்டணியிலும் இருக்கீங்க, தமிழ்நாடு அளவுல.
இல்லை இல்லை, ஆனால் அது காங்கிரஸ் இந்தியா கூட்டணியில இருக்கிறது, தமிழ்நாட்டில் இருக்கிறது. ஆனால் காங்கிரஸ் தமிழ்நாட்டில் இருக்கிற காங்கிரஸ் என்ன பேசுகிறது, யாரை பற்றி அதை சொல்லுகிறது என்று எனக்கு தெரியாது. அது அங்கே இருக்கிற எங்களுடைய மாநில தலைமையை கேட்க வேண்டும். எங்களுடைய மாநில கட்சி தலைமையை அங்கே கேட்க வேண்டும், இங்கே டெல்லியில் கேட்பது கூடாது.
இப்போ இந்த எலெக்ஷனை ஒட்டி இன்னொரு மிக முக்கியமான விஷயம் வந்து இந்த வாக்காளர் பட்டியல் தயாரிப்புல இப்ப பீகார் மாநிலத்துல அந்த சார் பட்டியல் வந்து எவ்வளவு தூரம் பிரச்சனை ஆயிட்டு இருக்கு. ஒரு டேட்டா படி 39 லட்சம் பேர் வரைக்கும் எக்ஸ்க்ளூஷன் ஆகலாம் அப்படின்ற மாதிரி தகவல் சொல்றாங்க. இது தமிழ்நாடு தேர்தலில் என்ன மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்தும்?
அது பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.
ஏன்னா நிறைய கவலைகளை தெரிவிக்கிறாங்க.
ஏனென்றால் இது பீகாரில் தொடங்கப்பட்டிருக்கிற இந்த வேலை மற்ற மாநிலங்களிலும் இது செய்யப்படும் என்று சொல்லுகிறார்கள். அதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். பீகாரில் என்ன ஆகிறது என்பதையும் நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இப்பொழுதே பீகாரில் பல நெருக்கடிகள் ஏற்பட்டிருக்கின்றன.
என்ன மாதிரி நெருக்கடின்னு கொஞ்சம் நம்ம தமிழ்
உச்சநீதிமன்றமே சில கருத்துக்களை சொல்லியிருக்கிறது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி உட்பட மகா கூட்டணியில் இருக்கிற எல்லா கட்சிகளும் இதை உடனடியாக கைவிட வேண்டும் என்று வலியுறுத்துகிறார்கள். இதனால் பாதிக்கப்படுவது ஏழை எளிய மக்கள், சாதாரண உழைக்கக்கூடிய மக்கள் என்பது இன்றைக்கு எல்லோராலும் ஒப்புக்கொள்ளப்பட்டிருக்கிறது. எனவே பீகாரிலேயே இன்றைக்கு ஒரு நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது. நாம் அடுத்தது கட்டமாக இப்போ அடுத்த ஆண்டு தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்கம் இங்கெல்லாம் தேர்தல் வர இருக்கிறது. அப்பொழுது என்ன செய்கிறார்கள் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.
இப்போ உங்களுடைய சண்டிகர்ல உங்களுடைய கூட்டம் நடக்க போகுது, காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் கட்சிகளுடைய 100 ஆண்டு கொண்டாட்டம், அதை ஒட்டின உங்களுடைய ஸோ அதுல என்ன மாதிரியான முக்கியமான மூவ்மெண்ட்ஸ்லாம் நீங்க எடுத்துட்டு போக போறீங்க?
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய அகில இந்திய மாநாடு, அதை நாங்கள் அகில இந்திய மாநாட்டை கட்சி காங்கிரஸ் என்று குறிப்பிடுகிறோம். இந்த அகில இந்திய மாநாடு செப்டம்பர் மாதம் சண்டிகாரில் நடைபெறுகிறது. அதில் இந்தியாவில் இன்றைக்கு எழுகிற அரசியல் சூழல், சவால்கள் இவற்றை பற்றி விவாதிக்க இருக்கிறோம். உலக அளவில் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற நெருக்கடிகளை விவாதிக்க இருக்கிறோம். இந்த சூழலில் கட்சியை எப்படி வலுப்படுத்துவது, இடதுசாரி இயக்கத்தை எப்படி வலுப்படுத்துவது, கம்யூனிஸ்ட் இயக்கத்தை எப்படி வலுப்படுத்துவது, மதச்சார்பற்ற ஜனநாயக இயக்கங்களை எப்படி ஒருங்கிணைத்து ஒரு ஒன்றுபட்ட வலுவான போராட்டத்தை பாரதிய ஜனதா கட்சி RSSக்கு எதிராக நடத்துவது என்பதை பற்றியெல்லாம் விவாதிக்க இருக்கிறோம்.
நிச்சயமாக உங்களுடைய நேரத்துக்கு நன்றி. அடுத்த நேர்காணலில் சந்திப்போம். நன்றி.